செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். இலங்கையினுடைய முஸ்லிம்களுக்கான மிக முக்கியமான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. நேற்று முன்தினம் பார்த்திருப்பீர்கள், இலங்கையிலேயே சிறை தண்டனை அனுபவித்து இனவாதத்தை தூண்டி இலங்கை மக்களிடையே பாகப்பிரிவினை உண்டு பண்ணிய ஒரு இவரை மனிதன் என்று சொல்வதா அல்லது வேறு ஏதும் இனங்களோடு ஒப்பிடுவதா என்பது கூட ஒரு பிரச்சனை தான். அது ஒருவாறு இருக்கட்டும். ஆனால் விடயத்துக்கு வருவோமே. ஞானசார தேரர் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமானவர் இல்லையா? இப்படி சொன்னவுடனே உங்களுக்கு தெரிந்திருக்கும் அவர் எவ்வளவு பிடித்தமானவர் என்று. ஏனென்றால் இலங்கை முஸ்லிம்களை ஒரு நாளில் ஒரு தடவையேனும் வஞ்சிக்காது இருந்தால் தூங்கும் முன்கூட தூக்கம் வருகிறது என்று தெரியாமல் இருக்கின்ற அளவுக்கு இரு கண்களும் விழித்திரை கொண்டு திறந்து நித்திரை என்பதே வேண்டாம் என்று சிந்திக்கின்ற அளவுக்கு பழக்கப்பட்டவர் தான் இந்த ஞானசார தேரர். இப்போது நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த சில கருத்துக்கள், அதில் இலங்கை முஸ்லிம்கள் உள்ளார்த்தமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் பல இருக்கின்றன. அவைகளிலே அவதானம் செலுத்தப்படுவதன் காரணமாக ஆபத்துகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய விடயங்கள் இருக்கின்றன. என்ன தெரியுமா? இலங்கை முஸ்லிம்கள் குறிப்பாக தலை அணி அணிவது, அதாவது அணிகலன்களுள் இலங்கை முஸ்லிம்களினுடைய பெண்களுக்கு இது பிரச்சனை என்றாலும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமுமே உள்வாங்கப்பட்ட ஒரு பிரச்சனை தான். அதாவது ஒரு மனிதன் வெட்கப்பட வேண்டியது என்பது முழுதும் மறைத்திருந்தால் அல்ல, முழுதும் திறந்திருந்தால்தான் வெளிப்படையாகவே வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இன்று உலகிலே சுதந்திரம் என்ற பெயரில் ஆடை அணியாமல் பாதையில் நடந்து செல்லுதல் தான் உலகத்தில் மனிதர்களின் சுதந்திரம் என்று கருதுகிறார்கள் பெரும்பாலானவர்கள். ஆனால் உன் சுதந்திரத்தை எப்படி நீ மாற்றி, அதாவது உலகம் எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதனை பாருங்கள். கோழி முட்டையிடுவது என்பது மிக முக்கியமாக இருந்து அதிலிருந்து குஞ்சு வருவது என்பதுதானே வரலாறு. ஆனால் இப்போது மின் சாதனங்களின் துணையோடு கோழி குஞ்சுகள் பொறிக்கப்படுகின்றன இல்லையா? கோழியை அடைகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலகம் மாறிவிட்டது. அதே போலத்தான் ஆண்களும் பெண்களும் என்றிருந்த நிலை மாறி இப்போது மூன்றாம் பால் ஒன்று உலகத்தால் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டு அவர்களுக்குள்ளால் திருமணங்கள், பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. உலகம் மாறிவிட்டது. அதே போலத்தான் ஆரம்ப காலத்திலே இலைகுலைகளை வைத்தேனும் தன் மானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக மறைத்து வாழ்ந்தான் மனிதன். குரங்கினம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? மனிதன் மனிதனாகத்தான் வாழ்ந்தான், அது வேறு விடயம். மனிதன் மனிதனாகத்தான் படைக்கப்பட்டான். உலகத்தினுடைய முதல் மனிதனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனிதர் தோற்றத்தில் தான் இருந்தார்கள்.
குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்ற அந்த கதையெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு என்ற மனிதனை அவ்வளவு கேவலமாக இறைவன் படைக்கவில்லை. உலகிலேயே மிக உயர்ந்த படைப்பினமே மனிதன் தான். அது அப்படி இருக்கின்ற போது இவர்கள் சொல்வதை பார்த்தால் கூட அப்படிப்பட்ட ஒரு வானர சமூகத்தில் கூட அவர்கள் சொல்வதை பார்த்தால் தன்மானத்தோடு வாழ்ந்த சமூகம் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு காலம் செல்ல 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 ஆடைகளினுடைய மாற்றம் இறுதியில் முழு உடம்புகளையும் மறைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது நவீனம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அந்த காலத்தில் இருக்க வேண்டிய விடயங்களை இந்த காலத்தில் செய்கிறார்கள். அதாவது உண்மையில் பார்த்தால் அந்த காலத்தில் தான் எல்லோரும் ஆடைகள் என்று இருந்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் இப்போது ஆடை அணிந்தாலும் அணியவில்லை போன்ற தோற்றம் பலருக்கு இருக்கிறது. அதாவது ஒரு பெண்ணுக்கு மறைக்க வேண்டிய சில பகுதிகள் இருக்கின்றன. இஸ்லாமிய பரிபாஷையிலே ஒரு பெண் முகத்தையும் மணிக்கட்டு பிரதேசத்தை தவிர்ந்த, அதாவது உள்ளங்கையோடு சேர்ந்த அந்த பிரதேசம் தவிர்த்து இதர பகுதிகள் மறைக்கப்பட வேண்டும். ஆண்களாக இருந்தால் மறைக்கப்பட வேண்டிய சில பகுதிகள் இருக்கின்றன. அதை தவிர்த்து இணைய பகுதிகள், அது அதாவது பிரத்யேகமாக்கப்பட்ட சில பகுதிகள், அவைகள் தவிர்த்து இதர பகுதிகள் ஆண்களுக்கு மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் ஆண்கள் மரியாதையாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். இதுதான் அடிப்படை. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே ஞானசார தேரர் ஏன் இதற்குள் வருகிறார் என்று தேடி பார்த்தபோதுதான் மிக முக்கியமான விடயங்கள். அதாவது அண்மையிலே இலங்கையினுடைய முஸ்லிம்கள், அதாவது யார் தாதியர் சேவையில் இணைந்து கொள்கிறார்களோ அவர்கள் ஹிஜாப் அணியவது தொடர்பான சில சர்ச்சைகள் சென்றன. பாடசாலைகளை எடுத்துக்கொண்டால் கூட மாணவிகள் ஒழுக்கமாக, அது சிங்கள பாடசாலைகளில் இருந்தாலும் தமிழ் பாடசாலைகளில் இருந்தாலும், அதாவது தமிழ் மொழி மூல இந்துக்கள் பாடசாலையாக இருந்தாலும் கூட அவர்கள் தலைமறைத்து இருக்கக்கூடிய ஒரு வரலாறு இருக்கிறது. அதே போல முஸ்லிம் பெண்கள் தலைகளை மறைத்து, ஞானசார தேரர் குறிப்பிடுவதைப் போலவே சாரிகளில் மறைத்தும் தலையை மறைத்து வைத்திருந்தார்கள். பிறகு அபாயாக்கள், அதே போல் அவர் குறிப்பிட்டதை போல நிக்காப், புர்கா, இப்படி பல வகைப்பட்ட ஆடை விவரங்கள் இருந்தன, இருக்கின்றன, இருக்க போகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஒரு முக்கியமான ஒரு விடயம், அதாவது ஞானசார தேரர் குறிப்பிடுவதைப் போல அந்த பல்வகை தன்மை கொண்ட ஆடைகளை முஸ்லிம்கள் பயன்படுத்தினார்கள், பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்தத்தான் போவார்கள். அது ஞானசார தேரர் குறிப்பிட்டதால் பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்துகிறார்கள், பயன்படுத்த போவார்கள் என்பது மாறாது. அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம், இலங்கை முஸ்லிம்கள் இப்போது இந்த தாதியர் சேவையிலே இணைத்துக் கொள்ளப்படுகின்ற போது ஆடைகள் இப்படி இருக்கின்றன என்பதனால் வருங்காலத்தில் பாரிய பிரச்சனைகள் ஏற்பட போகின்றது என்பதற்காக தன்னுடைய அதாவது சிங்களத்தில் சியூர என்று சொல்வார்கள், தேரர்கள் அணிகின்ற மஞ்சள் நிற காவி உடை, அதிலும் பல்வகையுமே இருக்கிறது. சிலர் செம்மஞ்சள் அணிவார்கள், சிலர் சிவப்பு அணிவார்கள், சிலர் மஞ்சள் அணிவார்கள், சிலர் நீலங்கை அணிவார்கள். நீலக்கை அணிந்தால் அது பெண்கள் என்ற அர்த்தம். சிலர் கைகள் அற்ற விதத்தில் அணிவார்கள், சிலர் சுற்றி போடுவார்கள். இப்படி பல இருக்கிறது. அவர்களுடைய பல நிகாயாக்கள், அதாவது அவர்களுடைய பல பிரிவினைகள் அவர்களிடமும் இருக்கின்றன. அது எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, வைத்து விடுவோமே. இவர் சொல்கிறார், அதில் அதனை பயன்படுத்தி முகத்தை மூடி அவர் சொல்கிறார். அதாவது அவர் சொன்ன விடயத்தை தான் முதல் இங்கு பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் உங்களுக்கு தெளிவு வரும். அவர் சொல்கிறார், முஸ்லிம்கள் இப்படித்தான் அணுகிறார்கள். முன்பு சாரியை வைத்து மறைத்தார்கள், இப்போது முகத்தை மூடி மறைக்கிறார்கள். சிலர் அதில் கண்களை திறந்து கொண்டு செல்கிறார்கள், சிலர் வாகனத்தையும் அப்படி ஓட்டுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்று குறிப்பிட்டார். அதாவது உலகத்தில் பைத்தியக்காரர்கள் பலவிதம் இருப்பார்கள். உலகத்தில் கேள்வி எதற்காக கேட்கிறோம் என்று தெரியாமல் கேட்பவர்கள் பலர் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அதில் மிகச்சிறந்த ஒரு உதாரணம் பார்த்திருக்கிறோம். பலர் உண்மையிலேயே எதற்காக கேள்வி கேட்கிறோம் என்பது கூட தெரியாமல் கேட்பவர்கள் இருப்பார்கள் இல்லையா? ஒரு மனிதன் ஆடையை சம்பூர்ணமாக இன்னும் ஒருவர் அணிவது எப்படி ஒருவருக்கு பிரச்சனையாக இருக்க முடியும்? ஒரு பாதையிலே செல்கின்ற போது நான் இந்த பிரச்சனையை பேசுவது இல்லை என்றுதான் இருந்தேன். ஏனென்றால் இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. அது பலருக்கு தெரியும். ஏனென்றால் ஒழுக்கத்தை பற்றி பேசியதனால் எனக்கு பல விமர்சனங்கள் 2019-20 கால பகுதியிலே இருந்தன. அதாவது ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதனால். என்ன செய்ய, நல்லதை சொன்னால் யார் கேட்கப் போகிறார்கள்? அதாவது ஒரு மனிதன் சம்பூர்ணமாக ஆடை அணிந்து பாதையில் சென்றால் அதுதானே ஒழுக்கம் இல்லையா? ஆனால் ஒரு மனிதன் பாதையிலே அருவருப்பாக செல்கின்ற போது அதை பற்றி கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை. நாக்கை தொங்க விட்டு அதனை ரசிப்பவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் நவீனம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் ஃபேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுதான் புதுமை என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் சுதந்திரம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த சுதந்திர காற்றை சுபீட்சமாக சுவாசிப்போம் என்று தமிழிலே வாசித்திருக்கிறோம் இல்லையா? அதனை இதற்கு சேர்ப்பிப்பார்கள். இதுவே ஒழுக்கமாக பிறரையும் பாவத்திற்குள்ளாக்காமல் தானும் பாவத்திலே சேர்ந்து விடாமல் தன் உடை ஒழுக்கத்தை பேணுகின்றவர்களை பார்த்து ஏன் இப்படி அணுகிறாய் என்று கேட்கிறார்கள். அதாவது ஒருவர் உட்கார்ந்து கொண்டு, அதாவது இருவரும் மனிதர்கள், ஒருவர் பசிக்கு சோற்றை சாப்பிடுகிறார், இன்னும் ஒருவர் பசிக்கு நஞ்சூட்டப்பட்ட சோற்றை சாப்பிடுகிறார், தெரிந்து கொண்டே அல்லது தெரியாமல். பார்ப்பவர் முதலில் யாரிடம் கேள்வி கேட்க வேண்டும்? நீ ஏன் நஞ்சூட்டப்பட்ட சோற்றை உண்கிறாய், அது உனக்கு ஆபத்தாக அமையும் அல்லவா, அதை தவிர்ந்து கொள்.
அது பிறருக்கும் ஆபத்தாக அமையும். ஏன்? அதற்கு முன்பு யாராவது ஒருவருடன் சண்டை பிடித்திருந்தால் அவரும் சேர்ந்து அல்லவா பதில் சொல்ல வேண்டும். அதனை கேட்பதை தவிர்த்து அவர் என்ன செய்கிறார்? நல்ல சோற்றை பசிக்கு சாப்பிடுபவரை பார்த்து, உனக்கு இந்த சோறு தேவையா? உனக்கு இதனை சாப்பிடாமல் இருக்கலாம் இல்லையா? ஏன் நீ சாப்பிடுகிறாய்? உனக்கும் அவரை போன்று நஞ்சூட்டி சாப்பிட்டுக் கொள்ளலாம் இல்லையா? ஏன் நீ அந்த நஞ்சூட்டப்பட்ட சோற்றை நீ சாப்பிடவில்லை என்று கேட்பதை போன்றிருக்கிறது ஞானசார தேரர் போன்ற பிற்போக்குத்தனமானவர்களினுடைய, தாம் முற்போக்குவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுடைய கேள்விகள். உண்மையில் ஞானசார தேரர் சொல்கின்ற ஒரு விடயம் என்ன தெரியுமா? ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெறுவதற்கு அப்போதைய காலகட்டத்தில் இருந்த அரசாங்கம் சில கவனீனங்களை செய்தது. அதற்காக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் பொறுப்பேற்க வேண்டும் என்று யாராவது கூறுவார்களாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் ஊட்டி வளர்த்தாலும் உணவு தனக்கு தேவையானதை போன்று வளர்ந்து விட்டால் அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். ஊட்டி உணவைத்தான் எக்காலத்திலும் சாப்பிடுவார்கள் என்று அர்த்தம் கிடையாது. ஒழுக்கமும் பண்பாடும் சமூக அக்கறையும் ஊட்டப்பட்டாலும் வெளியே செல்கின்ற போது ஏற்படுகின்ற சகவாசங்கள் அவரை மாற்றிவிடும். அதனால் ஒட்டுமொத்த சமூகம் அதற்கு பொறுப்பு என்று யாராவது கூறுவார்களாக இருந்தால் அது எவ்வளவு பிற்போக்குத்தனமான விடயம் என்பதை புரிந்து கொள்ள. பிற்போக்குத்தனமான விடயம் அல்லவா? ஞானசார தேரர் கூற வருவது என்ன? ஞானசார தேரர் கூற வருவது, அப்போது முகமூடுதல்கள் தடுக்கப்பட்டிருந்தன, இப்போதும் அது தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. ஹிஜாபோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், முகம் மூடுகின்ற வேலையை செய்யாதீர்கள் என்று. எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது ஞானசார தேரர் குறிப்பிடுவதைப் போல இத்தனைக்கும் அவர் ஒரு நவீன உலகத்தோடு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர். அவர் குர்ஆனினுடைய சில வசனங்களையும் அவர் பார்வைகளை தாழ்த்திக் கொள்வது தொடர்பான விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். நல்ல விடயம், படித்தறிவதற்குத்தானே திருக்குர்ஆன் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் அல்லவா, நுஃபைல் அவர்கள் குர்ஆன் தன் காதில் செவியில் விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக பஞ்சை வைத்து அடைத்தார். ஆனால் பஞ்சை எடுக்கின்ற சமயத்தில் பார்த்து அவருடைய காதுகளிலே குர்ஆன் வசனங்கள் கேட்கிறது, இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து நாங்கள் பாடங்களை கற்றிருக்கிறோம். ஆகவே அது அப்படி இருக்கட்டுமே. ஞானசார தேரர் குறிப்பிடுவதைப் போல ஹிஜாபோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு அவர் சட்டம் போடுவதற்கு அவர் ஒரு நாட்டினுடைய தலைமையும் கிடையாது, இஸ்லாத்தினுடைய ஒரு முஃப்தி நிலை அறிஞரும் கிடையாது. இஸ்லாம் ஏதோ அவரை நம்பி இருக்கின்றது, அவர் விதித்தால் தான் சட்டம், அதை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற தகைமையும் எங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலை எங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு தேவையானது எங்களுக்கு கிடையாது.
முதலில் உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்கள். திருமணம் முடித்துவிட்டு பக்கத்து வீட்டு பெண்ணோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர் உங்கள் சமூகத்தில் இருக்கிறார், அதனை திருத்துங்கள். விகாரைகளில் இருக்கக்கூடிய தேரர்கள் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை திருத்துங்கள். விகாரைகளில் இருக்கக்கூடியவர்கள் பல பெண்களோடு தொடர்புகளில் இருக்கக்கூடிய செய்திகள் பலவாறு வந்து கொண்டிருக்கின்றன, அவைகளை திருத்துங்கள். ஏன் உங்கள் மீதே பல விமர்சனங்கள் இருக்கின்றன, அவைகளிலிருந்து திருந்தி வாருங்கள். நீங்கள் பேசுகின்ற கடும் போக்கு வசனங்கள் தொடர்பில் விமர்சனங்கள் இருக்கின்றன, அவைகளிலிருந்து திருந்தி வாருங்கள். அப்படிப்பட்ட பல விடயங்கள் இருக்கின்றன. உங்களுடைய தேரர்களே உங்களை மதிப்பதில்லை அல்லவா பல இடங்களிலே. உங்களுக்கு சரியான பாடத்தை நீங்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வந்தபோது உங்களுக்கு மக்கள் புகட்டினார்கள். உங்கள் பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் தேரர்களுக்கிடையில் நீங்கள் அடித்துக் கொண்டீர்கள். பணக்கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றது, நாடே கண்டதே. அவைகளை திருத்துங்கள். முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனையை பார்த்துக் கொள்வதற்கு முஸ்லிம் சமூக தாராளமாக அவர்களுக்கு தெரியும். எங்களுக்கு இறை வழிகாட்டல்கள் இருக்கின்றது. இறைஞ்சுபவர்களினுடைய வழிகாட்டல்கள் எங்களுக்கு தேவையில்லை. இறைவனின் வழிகாட்டல்கள் இருக்கிறது, அதனை பின்பற்றிக் கொள்வார்கள். முஸ்லிம்களுக்கு தெரியும் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதனை. முஸ்லிம்கள் உலகத்திலே இரண்டாவது மிக பெரும்பான்மையாக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். வருங்காலத்தில் அது மாறும் என்று கணக்கீடுகள் குறிப்பிடுகின்றன. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த நாட்டிலே சிறுபான்மையாக இருக்கிறோம் என்பதற்காக உலகத்திலே நாங்கள் சிறுபான்மையாக இல்லை. அவை அவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்பதனை தாண்டி அவர்கள் உங்களுக்கு சொல்கின்ற சில செய்திகள் இருக்கின்றன, அவற்றை கேளுங்கள். எங்களிடமும் பிரச்சனைகள் இருந்தால் அதனை தீர்த்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு தெரியும், அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள், அதனை சரியான ரீதியில் அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள். ஆனால் உல்லாசம் என்கின்ற ரீதியிலே அருவருப்பான ஆடைகளை அணிகின்றவர்களுக்கு புத்திமதி கூற வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒழுக்கமான ஆடைகள் அணிவதை ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? சரி, முகத்தை மூடுவது தொடர்பில் எங்களுக்குள்ளும் பல கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கின்றன. அது கருத்தியல், அந்த கருத்தியலை வன்மமாக நீங்கள் கையாள வேண்டாம். முகக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்கள் ஓட்டுபவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அதாவது ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் என்று சொல்வார்கள், முழுதும் மூடப்பட்ட முகக்கவசங்கள். இதனை பயன்படுத்தி பைக், இருசக்கர வாகனங்கள் செல்பவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? புரியவில்லையே. அதனை தடுத்து நிறுத்தப் போகிறீர்களா? அல்லது இராணுவத்திலே பாதி முகம் மூடப்பட்ட வீரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? புரியவில்லையே. கொரோனா காலங்களிலே முகக்கவசம் அணிந்து வெளியே திரிந்தவர்கள் நீங்களும் முகக்கவசம் அணிந்தல்லவா சென்றீர்கள், கண்களை மாத்திரம் திறந்து கொண்டு. அப்படியானால் அதனை நீங்கள் என்னவென்று சொல்ல போகிறீர்கள்? தெரியவில்லையே. இல்லை, முஸ்லிம்கள் முகத்தை மூடி அவர்கள் தொழிலில் ஈடுபட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதனை தவறாக யாராவது முகமூடி திருடர்கள் வந்தால் கண்டிப்பாக அதில் முஸ்லிம்கள் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். அப்படி செய்தால் அது உங்கள் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். அப்படியானால் அவர்களை திருத்த வேண்டியது எங்கள் கடமை, உங்கள் கடமை. உங்கள் கடமை நீங்கள் தானே செய்ய வேண்டும். உங்கள் ஓட்டைகளை எங்களால் அடைக்க முடியாது, அதை நீங்கள் தான் அடைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் ஓட்டை பெரிதாகிறது என்பதற்காக எங்களுக்குள் ஓட்டையிட வர வேண்டாம். இது மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே ஞானசார தேரர் இப்போது எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான கட்டத்துக்கு நாங்கள் வருவோம். ஞானசார தேரர் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் பல விமர்சனத்திற்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதற்கு முன்பு ஒரு விடயத்தினை புலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞானசார தேரர் போன்றவர்களுடைய விஷமத்தனமான கருத்துக்கள் தான் இனப்பிரிவினையை பெரிதுபடுத்தியது என்பதனையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போது சிங்கள சகோதரர்களும் தமிழர் சகோதரர்களும் முஸ்லிம் சகோதரர்களும் இங்கே ஒழுங்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அரசியல் பிரச்சனைகள் இருக்கின்றன, அவற்றை தீர்த்துக் கொள்வார்கள். மூன்றாம் கட்ட நபர் ஒருவர் வந்து புதிதாக பிரச்சனை உருவாக்குவது தேவையற்ற ஒரு விடயம். அதாவது ஞானசார தேரர் குறிப்பிடுவதைப் போல அல்லாமல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இவர் எதற்கு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியை வலுவிழக்கச் செய்யும் செயற்பாட்டை எதிர்க்கட்சிகள் செய்ய முயற்சிக்கின்றன, ஆனால் தோல்வியிலே முடிவடைகிறது. மீண்டும் இதே ஞானசார தேரரை பயன்படுத்தி அதனை செய்வதற்கு சிலர் செய்கிறார்கள், எண்ணுகிறார்கள், அவ்வாறான விடயங்களை மேற்கொள்கிறார்கள் என்பது இதனூடாக தெளிவாகிறது. என்றால் இனவாதமற்ற ஒரு அரசாக இது இருக்கிறது. எப்படியாவது விஷமத்தை பரப்பி அதனை அரசாங்கத்தின் மேல் கட்டி ஏதாவது ஒரு விடயத்தை தூண்டுவோம் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரலை இவர்கள் செய்கிறார்களா என்று என்ன தோன்றுகிறது. அதற்கு காரணம், இவர்கள் வாய் திறந்தால்தான் இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். அமைதியாக இருந்தால் இவர்களுக்கான தொழில் பிழைப்பு எதுவும் கிடையாது. அதனை வைத்துக்கொண்டு மனிதர்களை மூட்டுவதுதான் இவர்களுடைய செயற்திட்டங்கள். அதாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நன்கு, ஆட்சியை தீர்மானிக்கின்ற இரண்டு சக்திகள் உலகத்தில் இருக்கின்றன. ஒன்று வன்மவாதம். அந்த வன்மவாதத்தில் பல வரும். ஒன்று மதவாதம், இரண்டு இனவாதம், மூன்று பாலியல் வாதம். அடுத்து ஒன்று வரும் பொருளாதாரவாதம், அதுவும் வன்மவாதத்தில் வரும். அதே போல இன்னொரு விடயம் இருக்கிறது, அதுதான் என்ன? அதுதான் மிக முக்கியமான ஒன்றே, அதுதான் தன்னுடைய தேசவாதம். இதுவும் இனவாதத்தின் ஒரு பகுதி தான், ஆனால் தனித்துவமாக பேசப்பட வேண்டிய ஒன்று. இந்த வன்மவாதம் ஒரு வாதம். இன்னும் ஒரு வாதம் இருக்கிறது, விடாப்பிடிவாதம். தான் செய்வதுதான் சரி, அது பிழை என்று சொல்பவர்கள் மீது திணித்தல், அது முடியாத போது எதிர்த்தல், அதுவே கைகலப்பாக மாறுது. இந்த இரண்டு வாதங்களையும் வைத்துக்கொண்டு, இந்த விடாப்பிடிவாதம், இந்த வன்மவாதம் விடாப்பிடிவாதம் வைத்துக்கொண்டு உலகத்தையே அழித்தொழிக்கின்ற பல விடயங்கள் உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன.
உலகத்திலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடாப்பிடிவாதத்திற்கு மிகவுமே உதாரணம். வன்மவாதத்திற்கு மிகவுமே உதாரணம் யார் என்று கேட்டால் கண்டிப்பாக ஞானசார தேரரை சொல்லலாம். இந்த விடாப்பிடிவாதத்திலும் அவருக்கு பங்குண்டு. ஏனென்றால் தான் நினைத்ததுதான் சரி என்று சொல்பவர்கள் மிக ஆபத்தானவர்கள். அது சரியாக இருந்தால் சரி, அது வேறு விடயம். ஆனால் பிழையை தன் சொல்லால் சரி என்று நிரூபிக்க முயற்சி செய்பவர்கள் மிகவுமே ஆபத்தானவர்கள். அவர்கள் சமூகத்துக்கு மட்டுமல்ல முழு உலகத்திற்குமே ஆபத்தானவர்கள். ஏனென்றால் ஒரே ஒரு விடயம்தான், அதாவது அணுவை கண்டுபிடித்த விஞ்ஞானி நினைத்திருந்தால் இந்த விடயம் உலகத்தை அழிவுக்குட்படுத்தும் என்று தெரிந்திருந்தால், அவர் அதனை தடுத்திருந்தால் உலகத்திற்கு நல்லதைத்தான் செய்ய வந்தார். ஆனால் அதனை தடுத்திருந்தார் என்றால் ஹிரோஷிமாவும் பாதுகாக்கப்பட்டிருக்கும், நாகசாகியும் பாதுகாக்கப்பட்டிருக்கும், இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பாரிய விளைவுகளும் ஏற்பட்டிருக்காது இல்லையா? இன்று மிரட்டுகின்ற பல உலக வல்லரசுகள் கூட உருவாகி இருக்காது. ஆனால் கதிர்வீச்சை பயன்படுத்தி செய்த ஒரு சிறு கண்டுபிடிப்பு இன்று ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்டிக் கொண்டிருக்கிறது என்றால், நல்லதை செய்வதற்காக சென்று இறுதியிலே தீயதை கண்டுபிடித்தது போன்றல்லவா அது இருக்கிறது. அது போன்றுதான் இந்த விடயங்கள். ஆகவே அதாவது ஒரு மீன் சந்தையை எடுத்துக்கொள்ளுங்களேன். தெருவிலே தூசு படிந்த மீன் சந்தைக்கு சென்று மீன் வாங்குவார்களா, அல்லது குளிரூட்டியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல பல்பொருள் அங்காடிக்கு சென்று மீன் வாங்குவார்களா மக்கள்? அது போன்றதுதான். நீங்கள் திறந்து ஆடை அணிவது உங்கள் சுதந்திரம் என்றால், மூடி ஆடை அணிவது அவர்களுடைய சுதந்திரம். திறந்திருப்பதை பற்றி பேசுவதற்கு பதிலாக மூடியிருப்பதை பற்றி பேச வேண்டாம். திறந்திருப்பதை திருத்தி மூட முயற்சியுங்கள். மூடியிருப்பதில் அங்கு எதுவுமே பார்ப்பதற்கு இல்லை, செய்வதற்கு எதுவும் இல்லை. அது அவர்களுடைய சுதந்திரம். ஆகவே இன்னும் ஒருவரை கொச்சைப்படுத்துகிறோம் என்ற பெயரில் நீங்களே உங்களை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் உண்மை. ஆனால் ஒரு விடயம், மூடிக்கொண்டு எல்லோரும் உத்தமர்களாக இருப்பார்களா இல்லையா என்பது அவர்கள் தீர்மானிக்க வேண்டிய, அது அவர்களுடைய செயற்பாடுகள் தீர்மானிக்க வேண்டிய விடயம். ஞானசார தேரர் போன்றவர்கள் தீர்மானிக்க வேண்டிய விடயம் அது அல்ல என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். முஸ்லிம்கள் விழிப்புணர்வோடு இருங்கள். ஏன்னால் இது ஆரம்பம். இதனுடைய அடுத்த வடிவம் என்ன தெரியுமா? உங்களுக்குள் பகைமையை உருவாக்குவது. சிலர் அடித்துக் கொள்வார்கள், மூஞ்சி முகத்தை மூடுவதா முகத்தை திறப்பதா, இது போன்ற விவாதங்களை உண்டாக்குவது அவர்களுடைய தேவை. பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், அதற்கு எது வேண்டும் என்றாலும் செய்யுங்கள். முகத்தை மூடினால்தான் இல்லை, முகத்தை திறந்திருந்தால் தான் உங்களால் பார்வையை தாழ்த்திக் கொள்ள முடிகிறது என்று உங்களுக்கு மனதிலே தைரியம் இருந்தால் நீங்கள் அதை செய்யுங்கள். பார்வையை தாழ்த்திக் கொள்ள முடியவில்லை, முகத்தை திறந்திருக்கும் பட்சத்திலே ஆகவே முகத்தை மூடியிருப்பதுதான் பாதுகாப்பானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களாக இருந்தால் அதை செய்யுங்கள். பார்வையை தாழ்த்திக் கொள்வது பெண்களுக்கு மட்டும் அல்ல, ஆண்களுக்கும் தான். எதை பார்க்க வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டிய அறிவு உங்களிடம் இருக்க வேண்டும். கண்டதையெல்லாம் பார்ப்பது தேவையற்ற விடயம். எது தேவையோ அதை பாருங்கள், எது தேவையில்லையோ அதை பார்க்காதீர்கள், அவ்வளவுதானே.
அதுதான் இஸ்லாம் கூறுகின்ற ஒழுக்கம். சொல்லிலும் ஒழுக்கம் இருக்கிறது, செயலிலும் ஒழுக்கம் இருக்கிறது, எல்லாவற்றிலும் ஒழுக்கம் இருக்கிறது. ஞானசார தேரர்களுக்கு புத்தி பேதலித்தது என்பதற்காக எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது கெட்டவர்கள் உலகத்தில் ஒரு அற்பமாகத்தான் இருப்பார்கள், ஆனால் அவர்கள் பெரிதாக தெரிவார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள்தான் பேசப்படுவார்கள். உதாரணத்திற்கு தன் அங்கத்தை விற்று பிழைக்கின்றவர்கள் உலகத்தில் பிரபலமானவர்களாக கருதப்படுவார்கள், போற்றப்படுவார்கள். நல்லதை சொல்பவர்கள் மிகவுமே அதிகமாக போற்றப்பட மாட்டார்கள். அந்த போற்றுதலை அவர்களும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்களுடைய வேலையை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். இறை அழைப்பு என்பது உங்கள் நொடிப்பொழுதான இந்த வாழ்க்கையினுடைய அஸ்தமனத்திற்கு முன்பான ஒழுக்கவியலை கற்றுத்தருகிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து மனைந்தங்கள் நேயர்களே.